யாக்கோபு ஏசாவை ஏன் ஏமாத்துறான்? ஏன் அப்படி ஏமாத்துற ஒரு கதை பைபிள்ல இருக்குது? ஏன்னா கடவுள்கிட்ட இருந்து எப்படி பெறுவதுன்னு தெரியல. அப்ப ஏமாத்துறது தான் செழிப்பதற்கு வழின்னு அவன் நினைக்கிறான், ஏமாத்தி பார்க்கான். இப்ப கடவுள் வந்து அவன் வாழ்க்கையில எதை கரெக்ட் பண்றாரு பாருங்க. இல்லப்பா, நான் தான் உனக்கு இதெல்லாம் தர்றேன், இதெல்லாம் நான் உனக்கு தர்றவர்ன்றத யாக்கோபுக்கு அந்த வெளிச்சம் வந்த உடனே யாக்கோபு சொல்றான், அப்படியா சுவாமி நீங்க தான் தர்றீங்களா? சரி ஓகே, இந்த டீல் ரொம்ப நல்லா இருக்க. அப்ப நான் எனக்கு என்னெல்லாம் வர்றோ அதுல 10ல் 1 உங்களுக்கு கொடுத்துட்றேன்ட்டான். இதுக்கு முன்னாடி சீட்டிங், இப்போ தைத்திங். இதுக்கு முன்னாடி தந்திரம், இப்பொழுது தசமபாகம். நம்ம பணப்பள்ளி இருக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா பணப்பள்ளி? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயங்காலம் பணத்தை பற்றியும் பொருளாதார செழிப்பை பற்றியும் வியாபார முன்னேற்றத்தை பற்றியும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் என்ன பண்றோம், இங்க வந்து கிளாஸ் எடுக்கிறோம். அதுக்கு நேரில் வரணுன்றது இல்லை, ஆன்லைன் மூலமாக உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் என்ன பண்ணலாம், படிக்கலாம். அது கொஞ்சம் பணம் செலவு பண்ணணும். 300 ரூபாய் ஒரு கிளாஸுக்கு ஃபீஸு, வருஷத்துக்கு 10,000 ரூபா ஃபீஸு. ஸோ கெட்டி நிறைய பேர் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 300 ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க இது வரைக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நாளில் அது 3000 மாறிடும். ஆமாம் ஆமாம். ஸோ ஆமாம், இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸெல்லாம் அதை என்ன பண்ணுவோம், செய்வோம். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து எல்லாத்தையும் பற்றி இப்படி நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கும். பொருளாதாரம் பணன்றதை பற்றி எந்த சப்ஜெக்ட்டும் கிடையாது. ஆமாம் ஆமாம். அதுவும் வேறு மாதிரி நமக்கு பொருளாதாரம்லாம் சொல்லுவாங்க. ஆமாம், எப்படி சொல்லுவாங்க? 4ல் 9 போமா? போகாது. அப்போ என்ன பண்ணணும்? பக்கத்துட்டு இருக்கிற சோம்பு கிட்ட கடன் வாங்கணும். கடன் வாங்குறதையே நம்ம எஜுகேஷனில் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அடைக்கிறத சொல்லி கொடுத்தாங்களா? அதான் பிரச்சனை. ஆனால் பொருளாதாரத்தை பற்றி ஒன்றும் பெருசாக இல்லை. அதனால் நாம் அதை பற்றி பேசுகிறோம். அந்த வகுப்புகளில் பேசின போதனைகளை இப்போ என்ன பண்ணுறோம், எழுத்துக்களாக என்ன பண்ணுறோம், மாற்றுறோம். இப்போது இந்த லாபம் அப்படின்ற புக்கு பார்த்துருக்கீங்களா? இது வந்து ஒரு கிளாஸில் பேசின மெசேஜ் தான் ஒரு புக்காக வந்திருக்குது.
பாலசேகர், அதாவது பார்க்கறதுக்கு பால்வாடி பையன் மாதிரி பதுசா இருந்தாலும் கூட வஞ்சிக்கிறதுல ரொம்ப கைத்தேர்ந்த ஒரு நபராகவே இந்த பாலசேகர் இருக்கிறார். மிகவும் தந்திரசாலியாக இந்த கடைசி நாட்களிலே மக்களுடைய பணத்தை வாரி சுரண்டுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ளை கூட்டமாக சேர்ந்து இந்த பாலசேகர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இவருடைய கூட்டத்தில் சேர்ந்தவர்கள் தான் ஜெசுவடியான், ஜஸ்டின், ஜான் ஜெபராஜ் போன்றவங்கெல்லாம் இவருடைய மெயினான கூட்டாளிகள். இந்த மாதிரி பெரிய பெரிய கொள்ளை கேங்கினுடைய தலைவர்களை இவருக்கு ஒரு முன்மாதிரியாக ரோல் மாடலாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறவர் தான் இந்த பாலசேகர். இந்த பாலசேகர் மேல பாத்தீங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. தன்னுடைய திருச்சபைக்கு வருகிற ஒரு பெண்மணி, தன்னுடைய உறவின் முறையான பெண்மணி தான் போல, அவங்களுக்கு குழந்தை இல்லை, அவங்ககிட்ட அவங்க ஜெபிக்க வந்திருக்கிறாங்க. அப்ப இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒரு தேவ ஊழியனா இருந்து அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இறைவன் கொடுக்கும்படி ஜெபிக்கணும். மாறாக என்ன செஞ்சிட்டாருன்னா இவரே குழந்தையை கொடுத்திருக்கிறாரு. அது ஒரு பெரிய இஷ்யூவாகி பத்திரிகையிலையும் கூட அந்த செய்தி வந்து இருந்துச்சு. அந்த செய்தி வந்து அந்த தாக்கம் இருந்த அந்த சமயத்துல இவர் ஒரு பிரசங்கம் அந்த திருச்சபையில பண்ணுகிறார். இது வருத்தப்படும் நேரம் அல்ல, வசூல் பண்ணுகிற நேரம் அப்படின்னு செய்தி கொடுக்கிறார். அப்ப ஒரு தவறு கண்டுபிடிக்கப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டாலும் கூட அப்பொழுதும் கூட அதில் வசூலாக எப்படி மாற்றுவது என்கிற மிகப்பெரிய தந்திரம் தெரிந்த நபராகவே இந்த நபர் இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். உங்க கண்டனத்தை எந்த ரீதியிலேயாவது இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா வேத புத்தகத்தை நீங்க பார்க்கும்போது இப்படிப்பட்ட தவறானவர்களை எந்த ரீதியிலேயாவது கண்டிச்சாங்க அன்றைய ஊழியர்கள். கண்டனம் தெரிவிக்காம இருந்தா இவங்க நாளுக்கு நாள் வந்து வளர்ந்து கொண்டே போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட துர் உபதேசம் செய்கிற பணப்பிரியராய் இருந்து மக்களை வஞ்சிக்கிற, இன்னும் தேவநாமத்தை தூஷிக்கும் அளவுக்கு தன் திருச்சபையில் வருகிற மக்களுக்கே பாலியல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கிற இந்த மாதிரியான நபர்களை குறித்து கண்டனத்தை நிச்சயமாக நீங்க என்ன செய்யணும், தெரிவிக்கணும். அது வந்து கர்த்தர் நமக்கு கொடுத்த தலையாய கடமையாகவும் இருக்குது. அதை குறித்து தான் பவுல் வந்து 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துலலாம் எழுதுறாரு. அப்படிப்பட்ட விபச்சாரம் செய்கிறவங்களை நீங்க எப்படி கண்டும் காணாதவர்கள் போல இருக்கிறீங்க, நீங்க அப்படிப்பட்டவங்களை குறித்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேதமே நமக்கு போதிக்கிறது. அப்ப நீங்க இதை புரிஞ்சுக்கணும். அவர் என்ன அந்த ஒரு செமினார் நடத்துறாரு. அந்த செமினார் அந்த பள்ளிக்கே பாத்தீங்கன்னா பணப்பள்ளியா, பணப்பள்ளி அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி அதை வச்சு நடத்துறாரு. அந்த பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்டவங்க பாடம் படிக்கிறாங்களாம். என்ன பாடம் படிக்கிறாங்க? இறையியல் பாடம் அல்ல, கர்த்தரை குறித்ததான பாடம் அல்ல, எப்படி கோடீஸ்வரனாக மாறுவது, எப்படி லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே பணத்தை சம்பாதிப்பது அப்படிங்கிறதான கூட்டம் நடக்கிறாரு. கடவுள் ஒரு மனிதனை ஊழியத்துக்கு அழைக்கும் போது பரமனை குறித்து பேசத்தான் அழைக்கிறாரே ஒழிய பணத்தை குறித்து பேசுவதற்காக அல்ல. பைபிள்ல இப்படிப்பட்ட ஊழியத்தை நீங்க பார்க்க முடியாது. எப்போது பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு. இன்னொரு ஊழியக்காரர் இருக்காருன்னு அதுக்கப்புறம் அவரை குறித்து பேசுறேன். எப்போது பார்த்தாலும் பில்லி சூனியம் கட்டு மாந்திரீகம் இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற தினேஷ் அப்படிங்கிற ஒரு ஊழியக்காரர் இருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஊழிய காரியத்தை பைபிள்ல நீங்க பார்க்கவே முடியாது. யாரும் அந்த மாதிரி எல்லாம் அமானுஷ்யமான ஊழியம் செஞ்சாங்க அப்படின்னு இல்லை. ஆனா வித்தியாச வித்தியாசமாக இந்த கடைசி நாட்களிலே மக்களை பயமுறுத்துகிற ஊழியக்காரர்கள், மக்களுடைய பணத்தை சுரண்டுகிற ஊழியக்காரங்க இந்த கடைசி நாட்கள்ல பெருகிக்கிட்டே வர்றாங்க. அதுல இந்த பாலசேகர் பாத்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்ட மக்களை வைத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரம் அப்படின்னா 300 ரூபாயா, மாசம் அப்படின்னா 1000 ரூபாயா ஒரு கூட்டத்துல பங்கெடுப்பதற்கு, வருஷமாக இருந்தா 10,000 ரூபாயா. யோசிச்சு பாருங்க, 300 பேரு 10,000 ரூபாய் வருடத்துக்கு கொடுத்தாங்கன்னா ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு 30 லட்சம் ஆகுது இந்த ஒரு அந்த கிளாஸ் மட்டும். இதை தாண்டி அவருக்கு சபை ஆராதனை இருக்கு, அதுல தசமபாகம், யூடியூப் ஊழியம், இன்னும் என்னென்னமோ இருக்குது. பல கோடிகளிலே புரளுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு தந்திரசாலியாக ஈஸியாக மக்களுடைய பணத்தை வஞ்சிக்கிறாங்க பாருங்க. இப்போ ஒரு சாதாரண மனிதனுக்கு வெறும் 300 ரூபாய் வாரம் கொடுக்கறதுங்கிறது சாமானியம்தான். ஆனா அந்த சிறு துளி பெருவெள்ளமா எப்படி மாறுதுன்னா, ஆட்கள் நிறைய பேர் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு பணத்தை தூக்கி கொடுக்கும்போது ஈஸியாக அவங்களுக்கு பணம் சேர்ந்துருது. ஆனா பைபிள்ல நீங்க பார்க்கும்போது இப்படி பணத்தை குறித்தே பிரீச் பண்ண எந்த ஊழியக்காரனையும் நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா அவர்களை தேவன் அழைத்ததும் அபிஷேகித்ததும் தெரிந்து கொண்டதும் எதற்காக? பாவத்திலே இருக்கிற மக்கள் கிறிஸ்துவின் மரணத்தை விசுவாசித்து இயேசுவே தேவன் என்பதை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு பரலோகம் வரணும். இதை போதிக்கிறதுக்கு தான் ஒரு ஊழியக்காரனை தேவன் அபிஷேகம் பண்றாரே ஒழிய, உலக ஆசீர்வாதத்தையும் உலக நன்மைகளையும், காரு பங்களா, உனக்கு கோடிகள் புரளும், ஆசீர்வாதம் புரளும், ஆசீர்வாதத்தை எப்படி வசீகரித்து இழுப்பது, எப்படி நீங்க கோடீஸ்வரனாக ஆவது சீக்கிரத்திலே, இப்படிங்கிற மாதிரியான போதனைகள். அவருடைய டைட்டில போய் பாருங்களேன், முழுக்க முழுக்க ஒரு பணத்திலே ஊறின ஒரு புத்தி உள்ளவனான மட்டும்தான் இந்த விஷயத்தை செய்ய முடியும். ஆனா கர்த்தருடைய ஊழியக்காரன் அப்படி இருக்கக்கூடாது என்று வேதத்திலே பல வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே, ஒரு ஊழியக்காரன் அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல் அப்படின்னு வாசிக்கிறோம். இழிவான ஆதாயம் என்றால் இந்த இடத்துல இந்த இழிவான ஆதாயம் என்ற சொல்லுக்கு உலக ஆசீர்வாதங்களை இச்சிக்கிறவனா இருக்கக்கூடாதான், அது மேல ஆவல் உள்ளவனா, அதை வஞ்சிக்கிறவனா. நேரடியா சொல்ல போனா யூதாஸ் மாறிங்க. இயேசுநாதர் கூடயே அவன் இருந்தாலும் கூட, அப்போஸ்தலன் என்று பெயர் பெற்றவனாக இருந்தாலும் கூட, அவன் திருடனாக இருந்தான். ஆண்டவரே இதை சொல்றார், அவன் திருடனா இருந்தபடியினால் அப்படின்னு அந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்போ யூதாஸ் பணப்பையை பிடித்து கொண்டு திருடனாகவே கொள்ளை அடிக்கிற அந்த சிந்தனையோடு கூட அவன் இருந்தான்னு பாக்குறோம். அன்றைக்கு ஒரு யூதாஸ், இன்னைக்கு நிறைய அப்படி பாலசேகர் போல, ஜஸ்டினை போல, ஜெஷுவடியானை போல, ஜான் ஜெபராஜை போல பல யூதாசுகள் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய முழுக்க முழுக்க புத்தியே என்னன்னு கேட்டீங்கன்னா பணத்தை சம்பாதிப்பது. மீண்டும் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது இன்னொரு வசனத்தையும் கூட வாசிக்கிறேன் பாருங்க. 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, அந்தப்படியே உதவிக்காரனும் இரு நாக்கு உள்ளவனாகவும் மதுபான பிரியனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனாயும் இராமல் நல்லொழுக்கம் உள்ளவனா இருக்கணும் அப்படின்னு வாசிக்கிறோம். இங்கேயும் அந்த இழிவான அந்த ஆசைப்படக்கூடாது, இழிவான பொருட்களுக்கு அவன் ஆசைப்படக்கூடாது, இழிவான ஆதாயத்தை நாடுகிறவனாக இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. தொடர்ந்து பவுலடிகள் தீமோத்தேயுக்கு எழுதும்போது 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலையும், கெட்ட சிந்தை உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவருமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும், இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. இவங்க சபைக்கு போயிட்டு இருக்கிற சத்தியம் அறிஞ்ச கொஞ்ச பிள்ளைகள் இருந்தாலும் தயவு செய்து இந்த மாதிரி ஆளை விட்டு விலகிருங்க. இவங்க அந்த தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுவாங்களாம். இவங்களை விட்டு விலகுங்குது. கடவுளுடைய வேலை வந்து ஆதாயம் பார்க்கிற வேலை இல்லைங்க, வசூல் பண்ற வேலை இல்லை. எப்படி அந்த வழியை பயன்படுத்தி கடவுளுடைய வார்த்தைகளை எல்லாம், கடவுளுடைய வசனங்கள் எல்லாம் விற்பனை பொருளாக மாற்றி பணத்தை ஈட்டுவது என்றைக்குமே அது வந்து கடவுளுடைய காரியங்கள் கிடையாது. இங்க பாருங்க, தேவ பக்திக்குரிய விஷயத்தை ஆதாய தொழில் என்று எண்ணக்கூடாது. அப்படி எண்ணுகிறவர்களை நீங்க நம்ம விட்டு விலகணும்னு பைபிள் போதிக்குது. தொடர்ந்து பாருங்க, தீத்துக்கு பவுலடிகள் சொல்றது போல அந்த கெட்ட கண்காணியானவன் தேவனுடைய உக்கரானக்காரனுக்கு ஏற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனா இருக்கணும், தன் இஷ்டப்படி செய்யாதவனா இருக்கணும், முற்கோபம் இல்லாதவனா இருக்கணும், மதுபான பிரியம் இல்லாதவனா இருக்கணும், அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனுமா இருக்கணும். இங்கேயும் ஒரு ஊழியக்காரன் அவன் வந்து இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனாக இருக்கக்கூடாது என்று வேதம் தெளிவாக பேசுகிறது. தொடர்ந்து தீத்து 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, அங்கேயும் இழிவான ஆதாயத்தை தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பத்தையும் என்ன செய்யறாங்களா, இப்படிப்பட்ட போதகர்கள் கவிழ்த்து போடுறாங்க. அதாவது இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, பண ஆசையை தூண்டி விட்டு போதித்து அப்படிப்பட்டவர்களை வஞ்சித்து முழு குடும்பத்தையுமே கெடுத்து விட்டுருவாங்களாம் இந்த ஊழியக்காரங்க. அப்ப இந்த ஊழியக்காரங்களுடைய இப்படிப்பட்ட பணப்பிரியர்களாய் இருக்கிற ஊழியக்காரங்களை குறித்து எச்சரிக்கையா இருக்கணும். பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து கேட்டிலும் கண்ணிலும் சூதிலும் விழுந்து கெட்டு போறாங்க அப்படின்னு குறித்து தொடர்ந்து பவுலடிகள் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு. இறுதியாக பேதுரு சொல்லும் போது கூட, உங்களில் உள்ள தேவனுடைய மந்தையை ஒரு ஊழியக்காரன் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாய் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடு ஒரு ஊழியக்காரன் செய்யணுமா. மந்தையை மேய்க்கிற ஒரு ஊழியக்காரன், ஒரு பாஸ்டர் வந்து இழிவான ஆதாயத்துக்காக, இந்த இடத்துல இந்த இழிவான ஆதாயம்ங்கிறது உலக சார்ந்த பணம், சொத்து, சுகம், இப்படிப்பட்ட அழிந்து போன பொருட்களுக்காக அவன் ஊழியம் செய்யக்கூடாது அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்ப இந்த மாதிரியான கள்ள ஊழியர்களுக்கு தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. இவர் யாக்கோபினுடைய சம்பவத்தை குறித்து கூட பேசும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, யாக்கோப் வந்து ஏன் வந்து எத்தனா இருந்தான், ஏன் வந்து ஏமாற்றினா, அந்த வழியிலேயாவது பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டான். அதை வந்து ஒரு பெரிய தப்பு மாதிரி பேசாம அந்த வீடியோல பேசுறாரு. ஏமாத்துறது ஒரு பெரிய தப்பு இல்லையா, அந்த வழியிலேயாவது எப்படியாவது பணக்காரன் ஆயிர முடியுமா அப்படின்னு யோசிச்சானா. ஆனா ஆண்டவர் அவன்கிட்ட வந்து, நீ ஏன்பா அந்த வழியை தேர்ந்தெடுக்கிற, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டீல் போட்டாராம். உடனே தசமபாகம் அவர் கொடுக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லி கடவுளையே ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரி அந்த வார்த்தையை பேசுறாரு. ஆண்டவரா வந்து சொன்னாரு, இல்லப்பா நீ வந்து அடுத்தவனை ஏமாத்தி எத்தனாய் திருடாத, நான் உனக்கு இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் கொடுக்குறேன், எனக்கு தசமபாகம் கொடுத்துருப்பா அப்படின்னு வந்து கேட்டாரு. அவனாக யாக்கோபினிடத்திலே கற்றுக்கொள்ளக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த அடிப்படையிலே யாக்கோபு செய்த இந்த ஜெபமும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது. அவன் வந்து கடவுள்கிட்டே டீல் போடுறான். என்ன பேசுறான்? நான் வெறுங்கையோட போறேன், வரும்போது நல்லா என்னை ஆசீர்வதித்து ஒரு குறைவில்லாதபடியாகி என்னை பணத்துல பெருக வச்சீங்கன்னா நான் வர்றது கொண்டு வர்றது எல்லாம் உமக்கு தசமபாகம் கொடுக்குறேன், அப்படி நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன்னா நீர் எனக்கு தேவனாயிருப்பீர் அப்படின்னு பேசுறான். அப்ப ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டா தான் கடவுள் அவனுக்கு தேவனா இருக்கணுமா? எப்பவுமே அவர் தேவனா இல்லையா? அப்ப யாக்கோபு ஒரு சரியான அறிவில்லாதபடி அந்த இடத்துல பொருத்தனையை பண்ணுகிறார், கடவுள்கிட்டயே டீல் போடுறாரு. அது ஒரு தப்பான விஷயம். ரெண்டாவது, யாக்கோபு வந்து இப்ப ஆசீர்வாதம் இல்லாதவனா இருந்தான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அவருடைய தகப்பன் ஈசாக்கு மிகப்பெரிய சொத்துக்காரர், பணக்காரர். ஒரு பிரச்சனையின் மூலியமாகத்தான் வெளியேறுகிறாரே ஒழிய யாக்கோபு ஏற்கனவே கோடீஸ்வரனாகத்தான் அங்க இருக்கிறாரு. சோ ஒரு ப்ராப்ளம் ஏற்படுறனால தனியா போனாரு. அந்த இடத்துல என்ன செஞ்சாரு? ஒரு பொருத்தனையை பண்ணி கொண்டு போனாரே ஒழிய அந்த சம்பவத்தை தூக்கி கொண்டு வந்து இங்கே நீங்க காணிக்கை கொடுத்தா கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சு பணக்காரனா மாத்துவாரு அப்படிங்கிற போதனை ஒரு துர்போதனை. எந்த இடத்துலயுமே பைபிள்ல நீ பணம் கொடுத்தா கடவுள் உனக்கு பணம் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லை. கடவுள் என்ன இந்த வட்டி கூறுற மாதிரியே பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? நமக்குள்ளது எல்லாமே கடவுள் கொடுத்ததுங்க. சாலமன் சொல்லும்போது சொல்றாரு, உம்மிடத்தில் வாங்கி நாங்கள் உமக்கே கொடுக்கிறோங்கிறார். கடவுள் தான் எல்லாவற்றையும் கொடுக்கிறாரு. அதிலிருந்து எடுத்து கடவுளுடைய பணிக்கு நம்ம கொடுக்கிறோமே ஒழிய கடவுள்கிட்ட போய் நான் இதை கொடுக்குறேன் திருப்பி எனக்கு கொடுங்க, நான் 100 ரூபாயை தரேன் நீங்க 200 ரூபாயை கொடுங்க, நான் 10,000 ரூபாயை தர்றேன் நீங்க 50,000 ரூபாயை கொடுங்கன்னு கடவுள்கிட்ட டீல் பேச முடியாது. இது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அப்ப இந்த மாதிரியாக மக்களை வஞ்சிக்கிற, கொள்ளையடிக்க நினைக்கிற, வாயிலே வடை சுற்று பணக்காரனாக நினைக்கிற இந்த பாலசேகரை போல ஊழியர்களுக்கு தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. எந்த முதலீடுமே இவங்க போடுறதில்லை. தந்திரமான உபதேசம் அவ்வளவுதான். வசனத்தை கேட்டுக்கேதுவாக திணித்து வசனங்களை வைத்து அவர்களாக கற்பனையாக பல விளக்கங்களை மக்களுக்கு கொடுத்து கடவுளுடைய வார்த்தை அது ஒரு மகிமையான வார்த்தை, அதை ஒரு ஆதாய பொருளாக மாற்றி அதை ஒரு பணம் காக்கிற ஒரு வித்தியாசமான பொருளாக மாற்றி இப்படிப்பட்டவங்க வஞ்சிக்கிறாங்க. இவங்களை யோசிச்சு பாருங்களேன். இவங்க பெரிய பெரிய தந்திரத்தை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 300 பேர் இவர் கிளாஸ்ல வர்றாங்களாம். ஏறத்தாழ இந்த கிளாஸ்ல மட்டுமே அவருக்கு 3 லட்ச ரூபாய் வருடத்துக்கு லாபம், 30 லட்ச ரூபா, சாரி 30 லட்ச ரூபா ஒரு பணம் ஈட்டுறாரு. இப்ப இவங்க கிட்ட எல்லாம் என்ன பேசுறாருன்னு நினைக்கிறீங்க? இந்த டீச்சிங்க்கு இந்த பணப்பள்ளிக்கு வாங்க, கண்டிப்பா நீங்க ஆஸ்வதிக்கப்படுவீங்க, நீங்க ஆசிர்வதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க பணம் தரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா உள்ள நீங்க என்ட்ரி ஆகிறதுக்கும் காசு கொடுக்கணும், உள்ள போன பிறகும் டீச்சிங் எப்படி கொடுக்குறாங்க தெரியுமா? நீங்க அந்த கிளாஸுக்குள்ள அந்த பணப்பள்ளிக்கு உள்ள போறதுக்கு என்ன செய்யணும்? வருடத்துக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும். கட்டி தான் உள்ளேயே நுழையிறீங்க, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இது.
உள்ள நுழைஞ்ச பிறகு இவங்க தந்திர பேச்சு என்னன்னா, நீ தசமபாகம் கொடுத்தீனா, நீ காணிக்கை கொடுத்தீனா, நீ உன் பொருளை எல்லாம் எனக்கு கொடுத்தீனா உனக்கு ரெட்டிப்பான மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆசீர்வாதம் வரும், நீ சீக்கிரம் கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படிங்கிற உபதேசம். அப்ப முழுக்க முழுக்க இவர்கள் செய்யறது ஒரு மிகப்பெரிய வஞ்சக வேலை. திருட்டுத்தனமாக உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை ஏமாற்றி, அதுவும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களை ஏமாத்தி வஞ்சித்து இவர்கள் பணக்காரன் ஆயிக்கிறாங்க. கடவுள் இவர்களை பணக்காரனாக்கல. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட வாங்குற ஒவ்வொரு பணத்தையும் ஒரு 100 பேர்கிட்ட, ஒரு 1000 பேர்கிட்ட அவங்க வாங்கும்போது கோடிகள்ல போய் அவங்ககிட்ட சேர்ந்துருது. சிறுதுளி எப்படி பெருவெள்ளம் ஆகுதோ, ஒரு 500 பேர் சேர்ந்து இவர்களுக்கு நீங்க ஒரு 1000 ஆயிரமாக கொடுக்கும்போது லட்சக்கணக்கில் ஒரு பெரும் தொகை போய் இப்படி குறுக்கு வழியில ஏமாற்றி பிழைக்கிற ஏமாற்று பேர் வழிகள் இவர்கள். தயவு செய்து பாலசேகரை போல பணப்பிரியனுக்கு, தேவனுக்கு விரோதமாக அட்டுழியம் செய்து கொண்டிருக்கிற இந்த மனிதனுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். தவறான ஊழியத்தை செய்வது மாத்திரமல்ல, தவறான ஊழியத்துக்கு ஆதரவு கொடுப்பதும் மிகப்பெரிய தண்டனைக்குரிய ஒரு செயல். தேவன் இவர்களெல்லாம் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறார். நிச்சயமாக இவர்களுக்கு வரும் அழிவு உறங்காது. அதனால் இப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு தயவு செய்து உங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்கள். இவர்களை குறித்ததான தெளிவை கர்த்தர் உங்களை உண்டாக்கி இவர்களிடமிருந்து உங்களை காத்து வழி நடத்தட்டும். God bless you.